ராகவ் வராரு. ராகவ் வரும்போது அப்படியே கூட அந்த லாவண்யாவும் கூட்டிட்டு வராரு. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு வராங்க. நான் முன்னாடி தான் உட்காருவேன் அப்படின்னு லாவண்யா வந்து முன்னாடி சீட்ல உட்கார்றாங்க. உட்காந்து அவ்வளோ சந்தோஷமா பேசிட்டு வராங்க. அப்ப ராகவ் எல்லாமே பார்த்துட்டு அப்படியே பேசிட்டே வரும்போது கரெக்டா ஒரு செகண்ட் அபி வராங்க. அபி அப்படி தெரியாம ராகவ் இடிச்சு கீழே தள்ளிட்டாரு. அபிக்கு கோவம் அப்படியே வருது, எழுந்துக்கிறாங்க. யோ என்னையா வண்டி ஓட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. இறங்கி வர்றது ராகவ் அப்படியே பாக்குறாங்க. பார்த்துட்டு இந்த பக்கம் லாவண்யா இறங்கி வராங்க. சாரி அபி, நான் தெரியாம போய் இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து தானே ஓட்டணும், ஏன் கூட பொண்ணு இருந்தா உங்களுக்கு கண்ணு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேக்குறாங்க. அப்படியே ராகவுக்கு கோவமா வருது. சரி நானே உன்னை கூட்டிட்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு. என்னது நீங்க என்ன கூட்டிட்டு போய் விடுறீங்களா, சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வராங்க. லாவண்யா அப்படியே ஃப்ரண்ட் சீட்ல உட்காரதுக்காக போறாங்க. டோரை ஓபன் பண்றாங்க. அபி பார்த்தோன்னே கோவமா வருது. அபி போய் டோரை ஓபன் பண்றாங்க. நான் தான் உள்ள உட்காருவேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்டோடனே லாவண்யாக்கு அப்படியே கோவமா வருது. இங்க பாரு, நான் தான் ராகவோட முன் சீட்ல உட்காருவேன், நீலாம் உட்காரவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, நான் அவர் தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டி, நான் தான் முன் சீட்ல உட்காரணும். இப்ப நான் வந்துட்டேன், எனக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கு, நீ தள்ளி போ அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க ராகவ் என்ன பண்றான்னு பாருங்க, நீங்க எதுவுமே கேட்க மாட்டீங்களா அப்படின்னு லாவண்யா சொல்றாங்க. ராகவால எதுவுமே பேசவே முடியல. அப்படியே பாக்குறாரு. என்ன இது, சீட்டுக்கெல்லாமா சண்டை போட்டுட்டு இருப்பீங்க, விடு அவளே உட்காரட்டும் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. லாவண்யா நீ பின்னாடி உட்காரு அப்படின்னு சொல்றாரு. முன்னாடி அபி சந்தோஷமா உட்கார்றாங்க, பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. ஆனா லாவண்யாவை அப்படியே கோவப்படுத்துற மாதிரி அப்படியே நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. லாவண்யாவுக்கு கோவமா வருது. என்னதான் பண்ற அந்த அபி, இவன் கல்யாணம் பண்ணாலும் பண்ணா இவ டார்ச்சர் தாங்கவே முடியல. ஆபீஸ்ல நிம்மதியா சாப்பிட கூட விட மாட்டா. சாப்பாடு கட்டிட்டு வந்து கட்டிட்டு வந்து சாப்பிட வைக்கிறா. என்னையும் ராகவையும் சேர்ந்து நிம்மதியாவே இருக்க விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா உட்காந்துட்டு இருக்காங்க. முன்னாடியே அபி உட்காந்துட்டு சந்தோஷமா வராங்க. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் கிட்ட அப்படியே ரொம்ப நல்லா பேசிட்டே வராங்க. அப்படியே பொறாமையா இருக்கு லாவண்யாவுக்கு. அப்படியே பாக்குறாங்க, ஐயோ என்னதான் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கண்ணாடியில அப்படியே பாக்குறாங்க. பார்த்து பார்த்து லாவண்யாவை நினைச்சு சந்தோஷமா சிரிக்கிறாங்க. நீ மாட்டினல்ல, இனிமே உனக்கு இருக்கு, நீ எப்பவுமே என் வீட்டுக்காரோட நீ வருவியா, நான் பின்னாடி உட்காரணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே கையெல்லாம் பிடிக்கிறாங்க. அப்படியே சந்தோஷமா இடிக்கிறாங்க. பார்த்து வண்டி ஓட்டுங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது லாவண்யாவுக்கு அப்படியே கோவமா வருது.